ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கனியோட உடம்புல சூடாமணி வந்து ரத்னா உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சில திசையை சொல்லி அங்க போய் பார்க்க சொல்றாங்க. இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதோட promo and my own story ப்ரிடிக்ஷனையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் வெங்கடேஷ ஜெயில புடிச்சு போட்டுட்டு அங்கிருந்து செம்ம கோவத்துல வர்றாரு. எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. செம்ம கோவத்துல இருக்காரு சண்முகம். ரத்னாக்கு இப்படி ஆனதை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காரு. அப்போ முருகனோட போட்டோ சாமி ரூம்ல வச்சிருக்காங்கல்ல, அங்க போய் சாமி கிட்ட போய் திட்டிக்கிட்டு இருக்காரு. நீங்க எல்லாம் இருக்கீங்களே, எதுக்காக ரத்னாவை இப்படி விட்டீங்க? நீங்க எல்லாரும் நல்லா பாத்துக்குவீங்கன்னு தானே நான் தைரியமா இருந்தேன்னு சொல்லிட்டு அவளே போயிட்டா, பார்க்காத நீங்க எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி முருகனோட போட்டோவை தூக்கி வெளியே போடலான்ட்டு போகும்போது பாத்தீங்கன்னா இளைய சண்முகம் அப்படின்னு ஒரு சவுண்ட் கேக்குது. அது பார்த்தா சூடாமணியோட வாய்ஸ் மாதிரி இருக்கு. என்னடா இது அம்மையோட வாய்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி பாக்குறாங்க. எல்லாருமே அப்படியே ஷாக்ல தான் திரும்பி பாக்குறாங்க. பாக்கியம் முதல் கொண்டு எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. கனியோட உடம்புல சூடாமணி ஆவி வந்திருக்கு. அப்படியே பக்கத்துல வந்து நிக்கிறாரு சண்முகம். என்னடா பாத்துட்டு இருக்க, நான் தாண்டா உன் அம்மா பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா நீயா? ஆமாண்டா, நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எல்லாம் இருந்தும் ரத்னாவை இப்படி தொலைச்சிட்டமேமா அப்படின்னு சொல்றாரு. என் புள்ளைய நான் எப்படில தொலைப்பேன்? என்னம்மா சொல்ற, ரத்னா உயிரோட இருக்கிறாளா? ஆமாண்டா, ரத்னா உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அம்மா என்னம்மா சொல்ற? ஆமாண்டா, இங்கிருந்து ஓடிப்போ, சீக்கிரம் போ, அவ குத்துயிரும் கொலையுயிருமா இருக்கிறா, உயிருக்கு போராடிட்டு இருக்கா, சீக்கிரம் போய் காப்பாத்துல. மா அவ எங்க இருக்கா, எந்த திசையில இருக்கான்னு கூட தெரியாது, நீ எப்படிமா போய் காப்பாத்துவ? இங்க இருந்து கிழக்கால போ, தெற்கால போ அப்படின்னு சொல்றாங்க. கனி உடம்புக்குள்ள பூந்திருக்கிற சூடாமணி. இதை கேட்ட உடனேவே எல்லாத்துக்குமே பயங்கரமான சந்தோஷம். எப்படியோ ரத்னா சாகல, உயிரோட இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருது. சண்முகம் சொல்றாரு, மா நீ எல்லாம் இருக்கேன்னு தான் நம்பிக்கையில நான் போறேன், அவ நான் போற வரைக்கும் உசுரோட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீ முதல்ல போய் சீக்கிரம் காப்பாத்து அப்படின்னு சொல்றாங்க சூடாமணி. சண்முகம் அங்கிருந்து கிளம்புறாங்க. பரணி நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நீங்க பாத்துக்கோ, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம், சிவபாலன், வெட்டுக்கிளி உடன்குடி இவங்க எல்லாருமே நாலு பேரும் அங்கிருந்து கிளம்பி இவங்க சொன்ன இடத்துக்கு போறாங்க. கரெக்டா அது எந்த இடம்னா ஏற்கனவே கரை ஒதுங்கி இருந்தாங்களா ரத்னா, அந்த இடத்துக்கு தான். அதுக்குள்ள இங்க அதுக்குள்ள இங்க என்ன ஆகுதுன்னா ரத்னா வந்து கரை ஒதுங்கி இருக்கிறத பார்த்துட்டு அங்க இருக்க மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஃபர்ஸ்ட் மூச்சு இருக்கான்னு பார்த்துட்டு தான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா மூச்சு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க தொண்டைக்குழியில எச்சி முழுங்குற மாதிரி தெரியுது. அதாவது உயிர் தொடுத்துக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கு. போலீஸ் வர்றாங்க, பார்த்துட்டு உயிர் இல்லை அப்படின்னு அங்கிருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் சண்முகமும் அவங்க கூட வந்தவங்க எல்லாரும் வந்து அங்க இருக்க இடத்துல ஃபுல்லா தேடி பாக்குறாங்க. ஒவ்வொரு பக்கமும் ரத்னா ரத்னான்னு எல்லாம் கூப்பிட்டுட்டு பாத்துக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் அங்க போட்லாம் மீன் பிடிக்கிறதுக்கு நின்னுட்டு இருக்கு. அங்க வந்து ரத்னாவோட போட்டோவை காமிச்சு சண்முகம் இந்த பொண்ணை பாத்தீங்களா அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் இல்லைங்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொருத்தட்டையும் கேட்கும் போது அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு அம்மா பார்த்தாங்கல்ல, அந்த அம்மா அங்க நின்னுட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இந்த புள்ளைய நான் பார்த்தனேப்பா அப்படிங்கிறாங்க. பாத்தியா, எப்பமா எங்க பார்த்தா அப்படிங்கிறாங்க. இங்கதான் பார்த்தேன்ப்பா, கரை ஒதுங்கி இருந்தது, என்ன சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, கரை ஒதுங்கி இங்கதான் இருந்தா, இப்போ அவ எங்க போயிட்டா அப்படின்னு சண்முகம் ரொம்ப ஆவலா ஆர்வமா கேக்குறாங்க. அந்த புள்ளைய போலீஸ் தூக்கிட்டு போயிட்டாங்கப்பா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமாப்பா, அந்த புள்ளைக்கு மூச்சு இல்லப்பா, அதனால போலீஸ் எடுத்துட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னு எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கு. ஆனா சண்முகத்துக்கு அப்படி கண்ணெல்லாம் கட்டி அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ரத்னா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் இருக்காங்க. ஆனா ரத்னாக்கு மூச்சு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. அங்க போய் ரத்னாவை போட்டுறாங்க. ஆனா அங்க இருக்க டாக்டர்கள் செக் பண்ணி பாக்குறப்பதான் தெரியுது ரத்னாக்கு இன்னும் உயிர் இருக்கு அப்படிங்கறது தெரிய வருது. ஐசியூல வச்சு ரத்னாவுக்கு ஃபுல் ட்ரீட்மெண்ட் போகுது. ரத்னாவை மூச்சு விட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க ரத்னா இன்னும் உயிரோட தான் இருக்காங்கன்னு. வேற ஏரியாவை சேர்ந்த போலீஸ் ஸ்டேஷனால ரத்னா யாருன்னு தெரியல, ஏன்னா இவங்க தொலைஞ்சது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. சோ இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஊருக்குள்ள இருக்க ஒவ்வொரு ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும்ல, அவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்றாங்க. இப்படி கடலுக்குள்ள விழுந்த ஒரு பொண்ணு கரை ஒதுங்கி இருக்கா, அந்த பேச்சு மூச்சு இல்லாம இருந்தது, நாங்களும் அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்தோம், கடைசியில பார்த்தா டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்த பின்னாடி தான் தெரியுது அந்த பொண்ணு உயிரோட இருக்கான்னு சொல்லி அப்படிங்கிறத ஊர்ல இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்றாங்க. சண்முகத்தோட ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இந்த விவரம் வந்து சேருது. அப்பதான் வந்து இது ரத்னாவா இருக்குமோன்னு இவங்க எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. கான்ஸ்டபிள் செந்தில் என்ன பண்றாருன்னா சண்முகத்துக்கு கால் பண்றாங்க. அதுக்குள்ள மயக்கம் போட்டு கிடக்குறாரு சண்முகம். சிவபாலன் வெட்டுக்கிளி எல்லாம் தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டுட்டு இருக்காங்க. பயங்கரமா அழுதுட்டு இருக்காரு. இப்படி நான் மிஸ் பண்ணிட்டேனே, என் அம்மா சொன்னா அவ உயிரோட இருக்கா, குத்துயிரும் கொலை உயிருமா இருக்கா, சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு சொன்னா, ஆனா நான் அதை கேட்காம லேட்டா வந்துட்டேனேடா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஃபோன் கால் அடிச்சுக்கிட்டே இருக்கு, திரும்பி திரும்பி ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. அண்ணா ஃபோன் அடிக்குது, எடுத்து பேசுனேன், என்னத்தடா பேசுறது அப்படின்னு சொல்லி அவர் ஃபோன் எடுத்து பேசுற மாதிரியே இல்ல. சிவபாலன் பார்த்துட்டு கூட்டிட்டு வேற ஏதோ முக்கியமான காலா இருக்க போகுதுன்னு எடுத்து பேசுறாரா. அப்பதான் இன்ஸ்பெக்டர் பேசுறாங்க. நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன், சண்முகம் பிரசிடென்ட் இருக்காரா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு நிமிஷங்க, என்ன விஷயம்? நான் உங்க தங்கச்சியை பத்தி தான் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷங்க, நான் அதான் ரத்தனாக்காவை பத்தி தான் பேசுறாங்க, என்னன்னு பேசு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நான் பேசலடா, நீயே பேசிக்கோ அப்படின்னு சொல்றாரு சண்முகம். அத்தா பேசத்தா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி போனை எடுத்து பேசுறாரு. பிரசிடென்ட் நானு செந்தில் பேசுறேன், சொல்லுங்க ஐயா, என்ன என் தங்கச்சியோட உடம்பு ஏதாச்சும் கண்டுபிடிச்சிங்களா? ஐயா ஒரு சந்தோஷமான விஷயம், உங்க தங்கச்சியை கண்டுபிடிச்சாச்சையா அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் தெரியுமே, என் தங்கச்சியை போலீஸ் தூக்கிட்டு போயிட்டாங்களாமா. ஐயா அதெல்லாம் விஷயம் இல்லையா, இன்னொரு சந்தோஷமான விஷயம். என்னையா சொல்றீங்க, என் தங்கச்சி என்ன உயிரோட வந்துட்டானா சொல்ல போறீங்க? ஆமாய்யா, உங்க தங்கச்சி உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே பயங்கர சந்தோஷமாயிருது. என்னையா சொல்றீங்க, நீங்க சொல்றது மட்டும் உண்மையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடுவையா அப்படின்னு சொல்றாரு செந்தில். ஐயா எனக்கு கோயில் கட்டி எல்லாம் கும்பிட வேண்டாம் ஐயா, ரத்னா தங்கச்சி உயிரோட நல்லா இருந்தாவே போதும் ஐயா. இப்பதான் வேற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் வந்தது, கரை ஒதுங்கி இருந்திருக்காங்க, உங்க தங்கச்சி மூச்சு பேச்சு இல்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனா டாக்டர் பார்த்தப்போ இதய துடிப்பு துடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. உடனே ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காங்க, மூச்சு வந்துருச்சியா, உயிரோட தான் இருக்காங்க, ஆனா இன்னும் கண் முழிக்கல அப்படின்னு சொல்றாங்க. இது போதும்யா, இதை சொன்னீங்களே, இது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா, இந்த விஷயத்த சொன்னதுக்கு கோடான கோடி நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஓஞ்சு போய் அப்படி மயக்கத்துல இருந்த சண்முகம் டப்புன்னு எழுந்திருச்சு பயங்கர பிரிஸ்க் ஆயிராரு. இல்லை சிவபாலா, வெட்டிக்கிளி, உடங்குடி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ரத்னா இன்னும் உயிரோட தானே இருக்கா, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களாமா அப்படின்னோடனே எல்லாத்துக்குமே பயங்கர சந்தோஷம். முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. சிவபாலன் இந்த விஷயத்த வீட்டுக்கு எல்லாத்துக்குமே சொல்லிடுறாரு. எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல வந்து பாக்குறாங்க. ரத்னாக்கு ஐசியூல ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. வைகுண்டம், கனி, இசைக்கு, பரணிக்கு எல்லாத்துக்குமே செம்ம சந்தோஷம். எப்படியோ அவ பொழைச்சு வந்தா போதும், இன்னி வந்து அவனை வெங்கடேஷ் வீட்டுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு பரணியே தன்னோட வாயால சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. சண்முகத்துக்கிட்ட சொல்றாங்க, இனி வந்து அவளை அந்த வீட்டுக்கு அனுப்ப வேண்டாம்டா, நம்ம வீட்டுல இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க பரணி. ஆமால, ஆனா அவளை நான் சும்மா விட மாட்டேன், இந்த நிலைமைக்கு என் தங்கச்சியை கொண்டு வந்து விட்டுட்டான் பாரு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் ரத்னா கண் முழிச்சு எழுந்திரிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம், அதுக்கப்புறம் எல்லாமே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் இந்த கதை நடக்கும்னு நினைக்கிறேன். உங்க சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க.